சிவாய நமஹா. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி 2025 மே மாதம் 11ஆம் தேதி 2025ஆம் தேதி இந்த குரு பெயர்ச்சியினால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். சற்றேறக்குறைய ஒரு வருடம் 15 நாட்கள் அந்த இடத்துல இருந்து குரு பகவான் அனுகிரகத்தை தருகிறார். மிதுன ராசியில இருக்கிறாரு. அதாவது எதுவரை இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2026 மே மாதம் 26ஆம் தேதி வரை அந்த இடத்துல உட்கார்ந்து அனுகிரகத்தை பண்ணுறாரு. ஆக இந்த ஒரு வருட காலம் நம்ம ராசிக்கு அவர் எப்படி பலன்களை வழங்குறாரு, அதே போல் எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம கவனமாக இருக்கணும், எதிலெல்லாம் நமக்கு ஒரு முன்னேற்றமான விஷயங்கள் நடைபெறவிருக்கின்றது அப்படிங்கிறதையும், அதே போல் எந்த சுவாமியை நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு மேலும் நல்ல பலன்கள் கிடைக்கும், நமக்கு வரக்கூடிய கெடு பலன்கள் வெகுவாக குறையும் அப்படிங்கிறதையும் பார்ப்போங்க. நவகிரகத்தில் குரு பகவானுக்குன்னு தனித்துவமான அங்கீகாரங்கள் நிறைய இருக்குது. அந்த வகையில் இந்த குரு பகவானினுடைய அனுகிரகம் நமக்கு என்ன விஷயத்தை நன்மைகளை தருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் விஷயம் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான். வம்ச அபிவிருத்தி. இந்த உலகங்கிறது சூரியனும் சந்திரனும் இந்த பூமிக்கு எத்தனை காலம் ஒளியை தந்து கொண்டு இருக்காங்களோ அத்தனை காலம் இந்த பூமியினுடைய இயக்கம் அப்படிங்கிறது நடைபெற்று கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் பெரிய பெரிய ஆன்றோர்களினுடைய கூற்றாகவும் ஞானிகளினுடைய கூற்றாகவும் இருக்கு. இப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பூமி இயங்கி கொண்டு இருக்கும் வரையில நம்மளுடைய ரத்த சம்பந்தமான உறவுகள், நம்மளுடைய குழந்தைங்க, பையன், பேரன், அவங்களுடைய சந்ததி, அவர்களோட சந்ததி, அவர்களோட சந்ததி, எப்போதுமாக நம்மளுடைய சந்ததிகள் இந்த உலகத்திலே ஜீவித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருக்குமான ஒரு ஆசையாக இருக்கு இல்லைங்களா? இது மனிதர்களுக்கு மட்டும் இல்லைங்க, சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு புல், பூண்டு, மிருகம், பல் விருகம், பறவை, பாம்பு, பட்சிகள், இது மாதிரி இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகள். சிவபுராணத்தில் மாணிக்க வாசகர் சொல்றாரு, புல்லாய் பூண்டாய் புழுவாய் பல் விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் இருக்கக்கூடியதான ஒரு ஆசை என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம எப்போதும் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அல்லது நம்மளுடைய சந்ததிகள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை.
அந்த ஆசையை அனுகிரகத்தை நமக்கு பூர்த்தி செய்யக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் அனுகிரகம் இருந்தால்தான் நம்மளுடைய ஜெனரேஷன், ஒரு ஜெனரேஷன், நெக்ஸ்ட் ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன் அப்படின்னு நம்மளுடைய சந்ததிகள் அபிவிருத்தி ஆக முடியும். அதனால அந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒரு முக்கியமான காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர். ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒவ்வொரு இடத்துலையும் இந்தந்த பகுதியில்தான் இந்தந்த ரூம் இருக்க வேண்டும், இந்தந்த அறைகள் இருக்க வேண்டும், சமையற்கட்டு இருக்க வேண்டும், இந்த இடத்துல படுக்கை அறை இருக்கணும், இந்த இடத்துல கூடம் இருக்க வேண்டும், இந்த இடத்துல நீர் தேக்கம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்ணயம் இருக்கு. இதற்கு வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு பேர். இந்த நிர்ணயத்திற்கு மாறாக சில விஷயங்கள், ஜலத்தின் ஓட்டம் மேற்பகுதியிலேருந்து கீழ்ப்பகுதியை நோக்கி வருது அப்படின்னா அந்த மேல் பகுதியாக இருக்கக்கூடியது நைருத்தி மூலையாக இருக்க வேண்டும், கீழ்ப்பகுதியாக இருப்பது ஈசான பாகமாக இருக்க வேண்டும், அக்னி பாகத்திலே சமையல் கட்டு இருக்க வேண்டும், நைருத்தி பாகத்திலே இது மாதிரி படுக்கை அறை இருக்க வேண்டும், அல்லது அந்த இடத்துல முக்கியமாக நம்ம முக்கிய கஜானாக்களை அங்கே வைக்க வேண்டும். இது மாதிரியான சில விஷயங்கள் நிர்ணயங்கள் இருக்குது. இந்த மாதிரியான நிர்ணயத்திலிருந்து அது மாறி இருக்கும் போது அதற்கு என்ன ஆகுதுன்னா வாஸ்து தோஷங்கள் அப்படிங்கிறது ஏற்படுதுங்க. இந்த வாஸ்து தோஷத்துக்கெல்லாம் யாரு காரணகர்த்தா அப்படின்னா ப்ரஹஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் இதற்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கிறார். ஏன் அப்படின்னா வாஸ்துவுக்கெல்லாம் யார் காரணகர்த்தா, யார் அதிபதியோ வாஸ்து பிரம்மாவோ அவர் தான் இந்த ப்ரஹஸ்பதியினுடைய காரக தெய்வம். அதனால ஒரு வீட்டுல வாஸ்து தோஷம் இருக்கு, அதை எப்படி நிவர்த்தி செய்யணும்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதக ரீதியாக குரு பகவான் எந்த இடத்தில் அமர்ந்திருக்காரோ அதை வச்சுதான் அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து நிர்ணயம் எப்படி இருக்கு, அதை எந்த செஞ்சால் அதை சரி பண்ண முடியுங்கிறத நம்ம பார்க்க முடியுங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் வாஸ்து சம்பந்தப்பட்டமான சில முக்கிய விஷயங்களுக்கும் ஒரு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கிறாரு. அதுபோல குருவினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய விஷயங்களை தரக்கூடியது. குழந்தைகளுக்கு ஆடல், அப்புறம் பாடல், சங்கீதம், வாத்திய கருவிகளை இசைக்கிறது, ஸ்போர்ட்ஸில் ஒரு பெரிய ஆளாக வர்றது, ஜிம்னாஸ்டிக்ஸு, அத்லெட்டிக்ஸு, அதே மாதிரி ஒரு பெரிய சாம்பியனாக வர்றது, கோல்டு மெடல் வாங்குவது, அது மாதிரி ஒரு பெரிய போட்டியிலெல்லாம் வெற்றி பெறுவதற்கு எல்லாத்துக்குமே குரு பகவானினுடைய அனுகிரகம் வேண்டும். ஒரு கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னாலும் அதற்கு ஜாதக ரீதியாக குரு பகவானினுடைய அனுகிரகம் அவங்களுக்கு இருந்தால்தான் அது முடியும். ஆக அந்த குரு பகவான் ரொம்ப முக்கியமான காரணகர்த்தா. அவருடைய அனுகிரகம் நமக்கு எப்படி கிடைக்குதுங்கிறத தெளிவாக பார்ப்போம். இந்த குரு பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கும்பராசி ஆகியவங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய பயிற்சி எந்த மாதிரியான பலன்கள் எப்படி வழங்குதுங்கிறத பார்ப்போங்க. இதுவரை பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்தில் இருந்தாருங்க.
நாலாம் பாவம்ங்கிறது ஒரு இடம், அதே போல் வீடு, வாகனம், வசதி வாய்ப்புகள் இதெல்லாம் கூட இருந்தாலும் கூட சில கடன் ஏற்பட்டிருப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அல்லது வேறு ஏதோ விஷயத்தில் உங்களுடைய பணம், பொருள் யார்கிட்டையாவது போய் லாக் ஆகுவதற்கோ வாய்ப்பு இருக்குது கும்பராசியாகிய உங்களுக்கு. இப்போ அந்த குரு பகவான் நல்ல இடத்துக்கு மாறுறாருங்க, அஞ்சாம் பாவத்துக்கு வந்துடுறாரு. இப்போ அஞ்சாம் பாவத்துக்கு குரு வந்துடுறாரு இல்லைங்களா உங்களுக்கு. இதனால் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ன்னு சொல்லலாம். முக்கியமாக அவருடைய பார்வை வந்து உங்களுக்கு நேரடியாக அவரோட வந்து ஒன்பதாம் பார்வையாக உங்களை தான் பார்க்குறாரு. அது வந்து உங்களுக்கு ஒரு பெரிய கூடுதலான ப்ளஸ்ன்னு சொல்லலாம். அஞ்சாம் பாவத்தில் போகக்கூடிய காலங்கிறது குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பை உருவாகும். அல்லது ஏற்கனவே எனக்கு ஒரு பெண் குழந்தை இருக்குங்க, அல்லது ஏற்கனவே எனக்கு ஒரு ஆண் குழந்தை இருக்குது, எனக்கு இன்னும் ஒரு பெண் குழந்தை வேணும், அல்ல இன்னும் ஒரு ஆண் குழந்தை வேணும், இல்லை எனக்கு இந்த குழந்தை இருக்குது, எனக்கு வேறு குழந்தை வேணும், இது மாதிரிலாம் ஒரு ஆசை எல்லாருக்கும் இருக்கக்கூடிய ஒரு இயற்கையான ஒரு ஆசை இது. இப்படி ஒரு ஆசைப்படக்கூடியவங்களுக்கு அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அதே மாதிரியான கூட ஒரு குழந்தை பிறப்பதற்கான வாய்ப்பை குரு உருவாக்குவார். ஏன்னா அஞ்சாம் பாவத்தில் ஜீவ அபிவிருத்தி தரக்கூடிய இடத்துல குரு போய் உட்கார்ந்துருக்கிறதுனால. அதனால ரொம்ப நாளாக குழந்தை இல்லை, அல்ல அடுத்த குழந்தைக்கு போகாமல் இருக்கோன்னு முயற்சி அப்படியே இருக்கக்கூடிய கும்பராசிக்காரங்க இந்த காலத்தில் நீங்கள் முயற்சி செய்தீங்கன்னா அடுத்த குழந்தை உருவாகுவதற்கான வாய்ப்பு இருக்குது. இதை நீங்கள் பயன்படுத்தணும். ஒன்று. அடுத்ததாக இன்னும் ஒரு பெரிய கூடுதல் ப்ளஸ் என்ன அப்படின்னா, இந்த சமயத்தில் உங்களுக்கு இரண்டாம் அதிபதி, இரண்டாம் இடம்ங்கிறது தனஸ்தானம் அப்படின்னு பேர். அதே போல் 11ஆம் அதிபதி குரு, தனஸ்தானத்திற்கும் உடையவருங்க, லாபஸ்தானத்திற்கும் உடையவர். அப்போது தனஸ்தானம், வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம்னு பேர் ரெண்டாம் பாவம். அதற்கு உடையவர் வந்து அஞ்சாம் பாவம் இல்லைங்களா? அப்போது பொருளாதார ரீதியான கொஞ்சம் வளர்ச்சிகள் உங்களுக்கு இருக்குது. பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் இருக்கும். உங்களுடைய செயல்திறன் வெளிப்படுத்துவதற்கு ஒரு நல்ல சகுந்த ஒரு பிளாட்ஃபார்ம் அமைய போகுது. நல்லா வேலை செய்கிறீங்க, நீங்கள் அருமையான வேலை செய்கிறீங்க. ஆனால் அந்த வேலை செய்கிறதுக்குன்னு ஒரு தகுந்த இடம் கிடைக்கணுமா இல்லையா? ஒரு நல்ல இடம் கிடைத்தால் தானே உங்களுடைய செயல்திறனை வெளிப்படுத்த முடியும். நல்லா டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு நபர் வந்து யாருமே இல்லாத இடத்துல டான்ஸ் ஆடிட்டு இருந்தாருன்னா அதை யாரும் பார்த்து ரசிப்பாங்க? அதே பல்லாயிரம் மக்கள் இருக்கக்கூடிய ஒரு சபையில் டான்ஸ் ஆடினாங்கன்னா அதை எல்லாரும் பார்த்து ரசிப்பாங்க, அவருக்கு ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும் இல்லையா? அதுதான். அதே மாதிரி உங்களுடைய வேலைக்கு இதுவரை ஒரு தகுந்த ஒரு அடித்தளம், தகுந்த ஒரு பிளாட்ஃபார்ம் அமையாம சூழ்நிலை இருக்கு. இப்போ அந்த கும்பராசிக்காரங்களுக்கு ஒரு தகுந்த ஒரு பிளாட்ஃபார்ம் அமைய போது, உங்களுக்குன்னு ஒரு ஓன் பேஸ் அமைய போகுது. அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸு கும்பராசிக்காரங்களுக்கு இந்த வருடத்தில். அதே மாதிரி குரு பகவானினுடைய பார்வையை பார்த்தீங்க அப்படின்னா உங்களோட ஜென்மஸ்தானத்தை பார்க்குறாரு பார்த்தோம் இல்லைங்களா, உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குறாரு இல்லைங்களா. அது மட்டும் இல்லை, உங்களோட 9ஆம் பாவத்தையும் பார்க்குறாரு. இந்த 3 பாவத்தையும் நல்லா கவனிங்க. மூணுமே முக்கியமான ஸ்தானம். 9ஆம் பாவம், 11ஆம் பாவம், உங்களோட ஜென்மஸ்தானம். இந்த மூணுமே நல்ல கௌரவம், தெய்வ வழிபாடுகளை சித்தி செய்யக்கூடியது. உங்களுக்குன்னு ஒரு சுய கௌரவம், தன்னம்பிக்கை, ஆற்றல், செயல்திறனை முழுமையாக வெளிப்படுத்துவதுன்னு நன்மைகளை தரக்கூடிய இடம். அதனால கும்பராசிக்காரங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய மாற்றம் ரொம்ப நன்மைகளை தரக்கூடிய இடத்துல தான் இருக்கு. இன்னொரு முக்கியமானது என்னன்னா, உங்களுக்கு ஏழரை சனி நடந்துருக்கு. ஜென்மத்திலேயே சனி பகவான் இருக்காரு. இந்த ஜென்மத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் 2026 மார்ச் மாதம் 3ஆம் திகதி தான் சனி பெயர்ச்சி நடக்குதுங்க. இது வாக்கிய முறைப்படியானது. நாம் அனுஷ்டானம் பண்றது வாக்கியம்தான். அதனால திருக்கணித முறைப்படி தான் இப்போ நடக்க போகுதுன்னு எல்லாரும் சொல்றாங்க. ஆனால் நாம கடைபிடிக்கிறது வாக்கியம்தான். அதனால வாக்கியம்ங்கிறப்ப இன்னொரு என்னது கூடுதல் விஷயம் என்னன்னா, திருநள்ளாறு இருக்கு இல்லையா, சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பிரத்யேக க்ஷேத்திரம். அந்த க்ஷேத்திரத்தில் கூட வாக்கிய முறைப்படிதான் அவர்கள் சனி பெயர்ச்சியை கொண்டாடுகின்றார்கள். அந்த சனி பெயர்ச்சி வரக்கூடிய சமயத்துல தான் சனி பகவானை தங்க காக்கா வாகனத்திலே ஆரோகணம் செய்து பவனி வர செய்வார்கள். அதனால திருநள்ளாறு கோவில்ல கூட சனி பெயர்ச்சி இந்த வருடம் அல்ல, 2026 மார்ச் மாதம் 3ஆம் தேதி தான். அதனால நம்ம கடைபிடிக்கிறது மட்டுமல்ல, பெரிய ஆன்றோர்கள் சான்றோர்கள் கூட வாக்கிய முறைப்படி தான் கொண்டாடுகிறார்கள். அதை தான் நாமும் கொண்டாடுகிறோம். அதனால இதுவரையில இப்போ சனி பகவான் உங்க ஜென்மஸ்தானத்துல தான் இருக்க போறாரு. ஜென்மஸ்தானத்தில் தான் இருக்காருங்கிற கவலை வேண்டாம். ஏன்னா இப்போ அந்த குருவினுடைய பார்வை அவரை சமன் செய்துவிடும். அதனால அவருடைய சமன் செய்யப்பட்டதுனால குரு பகவானினுடைய அதீதமான கெடுதல்கள் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் நன்மைகள் அதிகமாகவே கிடைக்கும். பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. குரு பெயர்ச்சிங்கிறது பெரிய பிளஸ்ஸாகத்தான் அமையுது. இந்த சமயத்துல முக்கியமாக நீங்கள் சிவபெருமான் வழிபாடு செய்வது ரொம்ப நல்ல பலனை தருங்க. பிரதோஷ தினம் சிவபெருமானுக்கு வில்வம், 3 இலை கொண்ட வில்வம் இருக்கு இல்லைங்களா, அதை கொண்டு திரிதலம் திரிகுணாகாரம் திரிநேத்திரம் ச திரியாயுதம் திரிஜென்ம பாப சம்ஹாரம் ஏகவில்வம் சிவார்ப்பணம் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லி சாற்றி அர்ச்சனை பண்ணுங்க. நல்ல பலனை அனுபவிங்கள். இப்படியாக இந்த குரு பெயர்ச்சினால் ஏற்பட்டக்கூடிய அந்த பலன்களை விரிவாக பார்த்தோங்க. இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ஆன்மீகம் சம்பந்தப்பட்டமான வீடியோஸ். இந்த சேனலுடைய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைப்பதற்கு இந்த பெல் பட்டனை அமுக்குங்க. அடியனுடன் உங்களுடைய ஜாதகம் சம்பந்தமான சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரில் வாட்ஸ்அப் மூலம் எளிய முறையில் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நம.